வணக்கம் சகோ, இது உங்கள் DF Tamil movie time. இன்னைக்கு ரக்ஷனா அப்படிங்கிற தெலுங்கு படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரக்ஷனா அப்படிங்கிற இந்த படத்துடைய கதை என்னன்னு பார்த்துடலாம். நம்ம ஹீரோயினுக்கு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு மிகப்பெரிய கனவு. நினைச்ச மாதிரி இப்போ எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி போலீஸ் ட்ரைனிங்ல இருக்காங்க. ஹீரோயினுக்கு அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்னா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தான் ஹீரோயினோட ஃப்ரெண்டுக்கு ஹீரோயினா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேருமே அவ்வளோ நட்போட ரொம்பவே பாசமாக இருப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு ஹீரோயினோட ஃப்ரெண்டு சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருந்த தன்னுடைய ஃப்ரெண்டு எதனால திடீர்னு சூசைட் பண்ணி இறந்து போனா அப்படின்னு ஹீரோயினுக்கு அவங்களுடைய ஃப்ரெண்டு டெத்தில் சந்தேகம் இருக்கு. நான் போலீஸ் இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு இது ஒரு சூசைட் கேஸ் அப்படின்னு கேஸை முடிச்சிடறாங்க. ஹீரோயினும் எவ்வளவோ போராடி பார்க்குறாங்க. இது சாதாரண சூசைட் கேஸ் இல்லை, இதுக்கு பின்னாடி யாரோ ஒரு கொலகாரன் இருக்கான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் ஹீரோயின் சொல்றதை யாரும் கேட்கல. நீ இப்போ ஒரு ட்ரைனி, நீ ஒன்றும் என் மேலதிகாரி இல்லை, நீ டியூட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன சொல்றதை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு அந்த கேஸை க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இந்த சம்பவங்களுக்கு அப்புறம் ஏசிபியா பதவி ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுடைய ஃப்ரெண்டு கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கல. அதுக்கு பதிலாக இதே மாதிரி பொண்ணுங்க திடீர் திடீர்னு சூசைட் பண்ணி இறந்து போகிறதும், சில பொண்ணுங்க திடீர்னு ஆக்சிடென்ட்ல சாகிறதுமா நிறைய சம்பவங்கள் நடக்குது. மற்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் இது நார்மலாக நடக்கிற ஆக்சிடென்ட்டும் சூசைட் கேஸும் தான், இதுக்கு பின்னாடி வேற எதுவும் இல்லை அப்படின்னு விட்டுறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் இந்த கேஸுக்குலாம் ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு, யாரோ ஒரு சைக்கோ கில்லர் தான் இந்த மாதிரி வரிசையாக கொலை பண்ணிட்டு இருக்கான், அவன் பண்ற கொலையை ஆக்சிடென்ட் மாதிரியும் சூசைட் மாதிரியும் மாத்திட்டு இருக்கான் அப்படின்னு ஹீரோயின் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் கிட்ட சொல்றாங்க. ஆனால் ஹீரோயின் சொல்றதை யாருமே நம்பல. ஹீரோயின் இதை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக தீவிரமான இன்வெஸ்டிகேஷன்ல இறங்குறாங்க. ஹீரோயின் பண்ண இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்த உண்மைகள் என்ன? உண்மையிலே ஒரு சீரியல் கில்லர் தான் இந்த கொலைகளை பண்ணிட்டு அதை ஆக்சிடென்ட் மாதிரியும் சூசைட் மாதிரியும் மாத்துறானா? உண்மையிலே சைக்கோ கில்லர் அப்படின்னு ஒருத்தன் இருக்கானா? அப்படி இருந்தா அந்த சைக்கோ கில்லர் யாரு? அவன் எதுக்காக இந்த மாதிரி வித்தியாசமான முறையில கொலைகளை பண்ணிட்டு இருக்கான்? இந்த சீரியல் கில்லர் தான் ஹீரோயினுடைய ஃப்ரெண்டையும் கொலை பண்ணியிருப்பானா? சைக்கோ கில்லர் உண்மையா இருந்தா நம்ம ஹீரோயின் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அவனை கண்டுபிடிச்சாங்களா? இல்ல இது எல்லாமே நம்ம ஹீரோயினுடைய கற்பனையா? அப்படிங்கிற இந்த எல்லா கேள்விக்கான பதிலையும் இந்த படத்தை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கங்க. ரக்ஷனா அப்படிங்கிற இந்த படத்தை ரொம்பவே சூப்பராக எடுத்திருக்காங்க. படத்தோடைய ஸ்டோரி, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே பக்காவாக சூப்பராக ஒர்க் ஆயிருக்கு. ஹீரோயின் ஆக்டிங்லையும் ஆக்ஷன் காட்சிகள்லையும் பர்ஃபார்மன்ஸ்லையும் இன்வெஸ்டிகேஷன் சீன்லையும் ரொம்பவே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. படத்தில் எதிர்பாராத ட்விஸ்ட், யார் அந்த சீரியல் கில்லராக இருப்பான் அப்படின்னு சஸ்பென்ஸோட ரொம்பவே சுவாரஸ்யமாக கூட்டிட்டு போன சீன்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இந்த படம் ஃபுல்லாகவே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. சுருக்கமாக சொல்லணும்னா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிற பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. படத்தில் அந்த சீரியல் கில்லர் எதுக்காக இந்த கொலைகள்லாம் பண்ணுறான் அப்படின்னு பேக் ஸ்டோரி ஒன்று சொல்லியிருக்காங்க. அது பார்க்க சிம்பிளாக தான் இருக்கும். இதுக்காக தான் இவன் இந்த மாதிரி கொலைகள் பண்ணுறான் அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்கிற அளவுக்கான ஒரு காரணத்தை தான் வச்சிருக்காங்க. டோட்டலாக ரக்ஷனா படம் எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு டீசென்ட்டான கிரைம் த்ரில்லர் இன்வெஸ்டிகேஷன் மூவியாக இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கும் பெண்களுக்கும் இந்த படம் பிடிச்ச மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஏன்னா இந்த படம் பெண்களுக்கு மோட்டிவேஷனலாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் எடுத்திருக்காங்க. அதனால கண்டிப்பாக இந்த படம் பெண்களுக்கு பிடிக்கும். இந்த படத்தில் 18+ காட்சிகள் எதுவும் இல்லை. அதனால ஃபேமிலியோடய இந்த படத்தை பார்க்கலாம். ரக்ஷனா படம் இப்போ தமிழ் போட யூடியூப்லேயே இருக்குது, செக் பண்ணி பாருங்க. ஒரு தடவை பார்க்குற மாதிரியான ஒரு நல்ல படம், கண்டிப்பாக எல்லாருமே பாருங்க.